இயக்குனர் மிஸ்டர் டென்னிஸ் மஞ்சுநாத் இயக்கத்தில் ஓபன் கேட் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் தூக்குதுரை. இதில் நடிகர் யோகி பாபு, இனியா மற்றும் பலர் நடித்துள்ளனர். தூக்குதுரை படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஸோ அப்புறம் இந்த படம் வந்து முக்கியமாக Aravind sir and Anbu sir and Vinod ப்ரோக்கு பெரிய எஃபோர்ட் போட்டிருக்காங்க. 24 மணி நேரம் ஃபோன் பேசினே இருப்பாங்க என் கூட. நான் கதையை பார்க்குறதா படத்தை அந்த அளவுக்கு பேசி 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 ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்காக அவங்களுக்கு ஒரு ரொம்ப பெரிய நன்றி. இந்த படம் வந்து ஒரு மல்டி லொக்கேஷனான கதை. ஒரு கிராமம், அதுக்கப்புறம் வந்து ஒரு நகரம், அதுக்கப்புறம் நிறைய வெரைட்டியான ட்ரெடிஷ்னல் திங்ஸ், இது எல்லாமே வந்து இந்த கதைக்குள்ளே இருக்குது. நான் ஏன் போய் இந்த படம் பார்க்கணும் அப்படின்றவங்க இதுக்குள்ளே வரும்போது ஒரு ரசிப்பு தன்மை இருக்கும். நம்ம வந்து இப்போ வர மாதிரி ஒரு வயலன்ஸோ ஒரு மெசேஜோ நம்ம எதுவுமே வந்து நம்ம கன்வே பண்ணல. நான் ஒரு 200 ரூபாய் கொடுத்து இந்த வீக்கெண்ட் ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தூக்குதுரை வந்து ஒரு நல்ல படமாக கண்டிப்பாக இருக்கும். இந்த படத்தில் நடித்த எல்லா கலைஞர்களுக்கும் நன்றி. யோகி பாபு சார், மொட்டை ராஜேந்திரன் சார், இவங்களாம் வந்து விடியகால டே நைட் கால் ஷீட்லலாம் வரும்போது ரோப் போட்டுலாம் வந்து ஃபைட் பண்ணாங்க. அதில் மொட்டராஜன் சார்லாம் வந்து நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க, அந்த டைட்டிலுக்கு முன்னாடி ஒரு ஷாட்லாம் ரொம்ப எஃபோர்ட் போட்டு அவர் உண்மையாகவே தொங்குனார். ஒரு பாலசரவணன் ப்ரோ, சென்றாயன் அண்ணன், குஷ், நம்ம கும்கி அஸ்வின் ப்ரோ இருக்கார்ல, நாங்கள் டே நைட் கால் ஷீட்டில் விடிய காலைல 5 மணிக்கு அவங்களுக்குலாம் வந்து ரோப் போட்டேன். கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் வாங்க ப்ரோ ரைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அப்போ தான் நான் நினச்சேன், ஒரு மல்டி ஸ்டார் காஸ்டிங்கை ஒரே இடத்துல வச்சு ஷூட் பண்ணுறது ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் அப்படின்னு நினச்சி உள்ள ஒரு பிளான் பண்ணி இறங்கின எனக்கு அது கஷ்டம் இல்லை, பாசிபிள் தான் அப்படின்றத வந்து எனக்கு ப்ரூவ் பண்ணது இந்த டீம் தான். ஸோ அதுக்காகவே நான் உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன்.